ஓசூர் விநாயகர் திருக்கோவிலில் ஏக தின லட்சார்ச்சனை மகோத்தவம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாரதி நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விநாயகர் திருக்கோவிலில் இருபத்தி ஆறாவது ஆண்டாக ஏகதின லட்சார்ச்சனை மகோத்தவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று விநாயகர் பெருமானை வழிபட்டனர். அரசனட்டி குடியிருப்பு பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் பாலமுருகன், தட்சிணாமூர்த்தி, துர்கை, பிரம்மா, விஷ்ணு, நவகிரகங்கள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் தனி சன்னதி கொண்டு அருள் பளிக்கின்றனர். உலக நன்மை வேண்டி இங்கு ஆண்டுதோறும் இயக்க தின லட்சார்த்தனை நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இருபத்தி ஆறாவது ஆண்டு லட்சார்ச்சனை உற்சவமானது நேற்று முன்தினம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இரண்டு நாட்கள் கோவிலில் சுவாமிக்கு பல்வேறு பூஜைகள் மற்றும் சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. உற்சவ மூர்த்திகளான முக்கியத்தில் முக்கிய நாளான நேற்று அதிகாலை மூலவர் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று வெள்ளி கவசத்தில் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளித்தார். அதைத் தொடர்ந்து நேற்று மகா சங்கஷ்ட சதுர்த்தியை ஒட்டி மகா கணபதி ஹோமத்தை தொடர்ந்து நடைபெற்ற மகா சங்கல்பத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அவர்களின் பெயர், கோத்திரம், நட்சத்திரம் ஆகியவற்றை கூறி சங்கல்பம் செய்து கொண்டனர். பின்னர் விநாயகர் பெருமானுக்கு ரோஜா, செவ்வந்தி, மல்லிகை உள்ளிட்ட பல்வேறு மலர்களும் லட்ச திருமங்களில் ஏகதின லட்ச அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதன் பின்னர் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.